அண்ணா கொஞ்சம் வேகமாக போங்கண்ணே.
என்ன செஞ்சிட்டு இருக்க? இங்க கூட.
ஏய் குட்டி, காலேஜுக்குலாம் ஒழுங்கா போறல்ல? ரொம்ப ஸ்ட்ரெயின் எடுத்துக்காதடா.
கொழுக்கட்டை சாப்பிடும்போது மட்டும் ஞாபகம் வரல, இப்ப ஞாபகம் வருதோ?
ஆமா குட்டி, அந்த கள்ளப்பருப்பு கவிதா, ஜொல்லு ஜோஸ்னா, செல்லு செந்தாமரை, அப்புறம் அந்த மிஸ் கால் மீதா, அவங்களாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
ஐயோ, நீ திருத்தவே மாட்டியா?
ஆ
பிரியா,
ஆ
ஏ என்னாச்சு?
அழகான பொண்ணுங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம், அதுக்குள்ள ஒரு இன்டர் கட்டு. நீயே பேசிக்கோமா.
போடா தடியா.
பிரியா, சாரி டி.
ஏன்டி இவ்ளோ லேட்டு? நான் எப்ப கால் பண்ண? சரி வா, அபிராமி வீட்டுக்கு போயிட்டு வரலாம். அம்மா, நான் அபிராமி வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
சரி வாடி.
ஜாவோ ஜல்தி.
ஏய் ரைட் வாங்கி போப்பா அப்படிக்கா.
ஐயா ஆறு அடி போட்டியா?
ஏய் வந்தது ராங்கா வந்துட்டு பேச்ச பாரு.
அண்ணா பரவாயில்ல, இப்படி போங்கண்ணே, போங்க.
என்னடி இது?
அந்த பக்கம் கட் பண்ணி போடி.
ஆ இந்த வீடு தான், நிப்பாட்டுங்க.
என்னடா
மா கண்ணா வந்துட்டாமா. வாடா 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 வாடா. ஏன்டா இவ்வளவு லேட்டு?
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுடா.
சரி சரி. அம்மா கண்ணா வந்துட்டாமா.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
மா
கண்ணா நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்குமா? முதல்ல என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும்ப்பா. உன் மேல நாங்கெல்லாம் கோவமா இருக்கோம். ஏன்பா இதே ஊர்ல இருந்துகிட்டு எங்களை பார்க்க வர்றதுக்கு உனக்கு இத்தனை நாள் பிடிச்சதா?
அவன் எங்கம்மா பெரிய ஆள் ஆயிட்டாமா.
டேய் சும்மாரா. அம்மா இந்தாங்கம்மா.
என்னப்பா அது? எதுக்குப்பா இதெல்லாம்?
அம்மா எனக்குன்னு யாருமா இருக்கா? கோவிந்தையும் உங்களையும் தவிர. எனக்கு இந்த வேலை கிடைச்சதுக்கு காரணமே இவன் தான்மா. அதான் மொத மாச சம்பளத்தில் உங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
டேய் போதுண்டா உன் சென்டிமெண்ட். வாடா ரெண்டு பேர் போய் சாப்பிடலாம். சாப்பாடு போடுமா.
டேய் இப்பதானே சாப்பிட்ட.
மா கண்ணனோட சாப்பிட்டா டேஸ்டே தனிமா.
சரி வாங்க சாப்பாடு போடுறேன்.
இல்லைம்மா கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
சரிப்பா உட்காந்து பேசிட்டு இருங்க, நான் பாயசம் கொண்டாரேன், அதையாவது சாப்பிடு.
சரிம்மா.
டேய் வாடா.
என்னடா வந்ததுல இருந்து பார்க்குற அம்முவே காணோம். ஹாஸ்டல்ல இருந்து வரலையா இன்னைக்கு?
வந்துட்டாடா, சாப்பிட்டு இப்பதான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கான். நீ தான்டா மச்சான் லேட்டு.
ஓ
இந்தாப்பா பாயசம், கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு. ஆ ஆ நீ சாப்பிடும் போதே குடிச்சல, மறுபடியும் என்னத்துக்கு?
அம்மா எனக்கு
சாப்பிடுப்பா.
தேங்க்ஸ்மா. ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம் இருங்க, வெளியே வந்து பேசுகிறேன். ஹலோ ஹலோ ஹலோ, ஆ சொல்லுங்க. இதோ வந்துட்டே இருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே இருப்பேன். கோவிந்த்.
என்ன மச்சான், எனி ப்ராப்ளம்?
இல்லை ஒரு அர்ஜென்ட் ஒர்க், நான் கிளம்பணும்டா, இப்போ தான் கால் வந்தது.
என்னப்பா இப்பதானே வந்தா அதுக்குள்ள போறாங்கிற?
ஆ
இல்லைம்மா
அம்மாவை கூட பாக்கலையேப்பா.
ஆமாடா.
இல்லைம்மா, நான் கண்டிப்பாக இன்னொரு நாள் வரேன். கிளம்புறேம்மா, வரேன்டா.
சரி பாய்டா.
டேய், எனக்காவது ஒரு நல்ல டீ போடுறா, எதிர்கடையில போய் குடிக்க வச்சிடாத.
சரி.
தலையெழுத்து இவனுங்களெல்லாம் மாஸ்டரா வச்சுருக்கிறேன். என்ன தேவாங்க மாதிரி வரான்? ஏய் வேலு, என்ன நெத்தியில போட்டு கையில கட்டு?
என்ன நாயரா? அதை ஏன் கேக்குற நாயரா?
ஐயோ நான் கேட்கலப்பா. இல்ல நீ சொல்லு, எனக்கு போர் அடிக்குது, நான் கேட்கறேன்.
என்னது போர் அடிக்குதா?
இல்ல நீ சொல்லுப்பா, உக்காருப்பா.
அப்படி கேளு.
என்ன வேதனையா வந்திருக்கிற
நாயரா? எந்த புறம்போக்கும் என் சைக்கிளை மாத்திட்டு முட்டா நாயரா.
மாத்திட்டு போயிட்டான்.
அவன் விவரம் பண்ண ஊருக்கு நான் போனேன். அவன் அங்க என்ன தப்பு பண்ணானோ தெரியல. அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்த்து என்ன குடிய வச்சு கொம்மி வச்சாங்க நாயர.
யார் உன்னையா? ஐயோ பாவம்.
அவன் மட்டும் என் கையில கிடைச்சா அப்படியே ஜூஸ் போட்டு கோட்டர்ல ஊத்தி கல்பா வச்சுவேன்.
இந்த கைய வச்சுக்கிட்டான் என்ன
நாயர. உசும்பு உன்னை விட்டு போல பத்தியா?
டேய், நீ தான்டா சைக்கிளை மாத்தி எடுத்து போய்க்கிற. மவனை நீ மட்டும் அவன்கிட்ட கிடைச்சேன்னு வச்சுக்க, உன்னை ஜூஸ் போட்டு அவன் குடிச்சிடுவான்.
என்ன சொல்ற நாயர?
உன்னாக்கு உன் சைக்கிள் இங்க தான்டா இருக்குது.
என் சைக்கிள் இங்கதான் இருக்குதா?
ஆமாண்டா, அங்க பாரு.
ஐயோ, நம்து போன பிஸ்கெட் மாதிரி இருக்குது. கொஞ்சம் எண்ணெய் போட்டு தொடச்சு வைக்க கூடாதா?
தொடச்சிட்டாங்களாடா.
நாயர, அவனை வந்தா இங்கே கட்டி போடு.
சரி சரி.
வரேன்.
டேய் டேய், ஒரு டீ சாப்பிட்டு போடா.
என்ன நாயர? வேணாம் நாயர.
ஏன்?
உன் கடையில டீ சாப்பிட்டா அடிபட்டு புண்ணு சீவு பிடிக்கும். சைக்கிள் கிடைச்ச சந்தோஷத்துல ஒரு நல்ல கல்லே டீ சாப்பிட்டுக்கிறேன். சேட்டை வரட்ட.
போடா. டேய், எல்லாம் உன்னால வந்தது.
டேய் சேகர், என்னடா மஞ்சள் தூளை பேக் பண்ண சொன்னா மஞ்சள் கரெக்ட் பண்ணிட்டு இருக்கே நீ? போப்பா, இடத்த காலி பண்ண காத்து வரட்டும்.
இவன் மட்டும் சைட் அடிப்பான், நம்ம பார்த்தா வயிறு எரியும்.
டேய் டேய் நில்டா. டேய் என்னடா இது? முதல்ல கண்ணாடி கட்டு. ஏன்டா மசாலா கம்பெனிக்கு வாடானா மாடலிங் பண்ற மாதிரி வர? டேய் வாடா. பிகர் கீர் உசார் பண்றியா?
அதுக்கு தான் நீங்க இருக்கீங்களே.
டேய் போடா போடா போடா, ரகசியம் நமக்குள்ளே இருக்குடா. போடா போடா.
மல்லிகா, இந்தா டீ சாப்பிடு. உனக்கான ஸ்பெஷல் டீ.
டீ சூடா இருக்கு.
டீ சூடா இருந்தா இப்படி பொறுமையா புடிச்சு ஆத்தி அதுக்கப்புறம் வாய்க்கிட்டு
இப்ப சுடுதா? டீ குடுறோம்னா டீ குடிக்க.
டீ இங்க எடுத்துட்டு வாடா, குமரங்க கிட்டயே கும்மி அடிப்பேன்.
கூப்பிட்டீங்களாமா? உங்களுக்கு இல்லாத டீயா?
டேய் இடிமுழுக்கம், ஏன்டா என்னைக்காவது நான் உங்ககிட்ட டீ குடிக்க மாட்டேன்னு சொல்லிருக்கேன்டா?
எனக்கு எப்ப எப்படி யாருக்கு டீ தரணும்னு நல்லாவே தெரியும்.
வணக்கம். போயிட்டு வாங்க. எல்லாரும் வேலையை பாருங்க, வெட்டி பேச்சு வேண்டாம். என்ன புரியுதா?
என்ன எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு மேடம்.
என்ன பாக்குற நீ? எழுந்து நின்னு பேசு.
ரெடி ஆயிடுச்சு மேடம்.
கீழ உட்கார்ந்தே பதில் சொல்ல. உட்காரு.
இத தான் நான் அப்பவே செஞ்சேன்.
ஒண்ணு ஆடைய மாத்தணும், இல்ல ஆளை மாத்தணும்.
ரெண்டும் மாறலனா
நாம கம்பெனியை மாத்திக்கணும்.
அனுப்ப வேண்டிய ஆர்டர்லாம் ரெடி ஆயிடுச்சா?
என்ன பேக்கிங் இது? இதான் நீங்க வேலை பார்க்குற லட்சணமா? சொல்லுங்க. இப்படி சைலண்டா இருந்தா என்ன அர்த்தம்? இப்படி இருந்தா கஸ்டமர் எப்படி வாங்குவாங்க? லுக் ஷர்மிலி, இதெல்லாம் பார்க்காம நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
சாரி சார், அது வந்து
இதை நீ தான் கரெக்டா செக் பண்ணி அனுப்பணும். ஒரு வர்க்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும், அரையும் குறையுமா இருக்க கூடாது. உனக்கு என்ன இங்க வேலை? ஏற்கனவே உன் மேல நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கு, போய் உன் இடத்துல உட்காரு போ. லுக் ஷர்மிலி, இனிமேலாவது கேர்ஃபுல்லா இரு.
ஓகே சார்.
இந்தா.
அவ்வளவுதானே சார்? வேற ஏதாவது?
போதும் சார். எப்போ அனுப்புவீங்க?
இன்னைக்கு ஈவினிங் வந்துடுறேன் சார்.
அண்ணா, இதுல இருக்கிற மருந்து கொடுங்க. அண்ணா, இந்த மருந்து சாப்பிட்டா வயிறெல்லாம் வலிச்சுக்கிட்டே இருக்குண்ணா.
அந்த பாக்ஸ் எடுப்பா, இதை எடுத்துட்டு போமா.
ம்.
என்ன சார் இது? எங்க கம்பெனி பேர்ல டூப்ளிகேட்?
சார், உங்க கம்பெனி மருந்து தான் சார் இது. அடிக்கடி கம்ப்ளைண்ட் வந்துகிட்டு இருக்கு.
No sir, you are wrong. எனக்கு தெரியாது எங்க கம்பெனி மருந்தை பத்தி.
சும்மா பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க.
அது எப்படி சார்? நாளைக்கு பப்ளிக் ஏதாவது ப்ராப்ளம்னா நாங்க தானே பதில் சொல்லணும்.
அண்ணா.
என்னடா பிரச்சனை?
அண்ணா, அந்த மெடிக்கல் ரெப் நம்ம கடையில் இருக்கிற சரக்கு டூப்ளிகேட் சரக்குன்னு சொல்லி எடுத்துட்டு போறேங்கிறாரு.
டேய், போன் அவன்கிட்ட குடுறா.
அண்ணா லைன்ல இருக்காரு, பேசுங்க.
ஹலோ சார்.
தம்பி. அதெல்லாம் நீ கண்டுக்காத. ஓகே, ஈவினிங் கெஸ்ட் ஹவுஸ்ல என்ன வந்து பாரு.
இது உயிர் பிரச்சனை, எதுவா இருந்தாலும் கம்பெனில வந்து பாருங்க.
யாரை பார்க்கணும்?
ஜெகதீஷ் சார் இருக்காரா?
நீங்க யாரு?
நான் கோவிந்த்.
நீங்க தான் கோவிந்தா? சரி சரி, உள்ள போங்க.
Excuse me sir. Good evening sir.
வாங்க மிஸ்டர் கோவிந்த், உட்காரு கோவிந்த்.
Thanks sir.
சாப்பிட்றீங்களா?
No thanks sir. Sir, நம்ம கம்பெனி பேர்ல டூப்ளிகேட் மருந்து தயாரிச்சு மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க சார். அவங்க மேல சிவியர் ஆக்ஷன் எடுக்கணும் sir.
Cool down Govind, cool down.
என்ன சார் கூலா இருக்க சொல்றீங்க? உயிர் பிரச்சனை சார். நாளைக்கு நம்ம கம்பெனி பேர் தான் சார் கெட்டு போகும்.
அதை பத்தி பேசதான் இங்க வர சொன்னேன்.
நீங்க சொல்லியிருந்த பையன் இவன் தானா?
ஆமா ஆமா.
Yes sir.
Sir யாருன்னு தெரியுமா?
வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நம்ம பேசிட்டு இருந்தோமே அந்த மெடிக்கல் ஷாப் ஓனர் இவர் தான்.
சார்
உட்காருங்க தம்பி.
தம்பி உட்காருங்க. ஏன் சூடா இருக்கீங்க? இத பாருங்க, கூல் ட்ரிங்க் சாப்பிடுங்க ப்ளீஸ்.
சார் நான் கிளம்புறேன் சார்.
இப்ப நான் சொல்றதை கேளு, உட்காரு.
உங்க எமோஷனல் புரியுது. ஒரு சின்ன தவறு நடந்து போச்சு.
சார் என்ன சார் பேசுறீங்க நீங்க?
இனிமே அந்த தவறு நடக்காதுன்னு உறுதியா சொல்லியிருக்காரு.
ஆமா தம்பி, ஏதோ சின்ன பையன் தெரியாம
தெரியாம பண்ணா தப்பு சரியாயிடுமா? சாரி சார், நான் கிளம்புறேன்.
நீங்க ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி சார், நான் வரேன்.
என்ன ஜெகதீஷ், பையன் ரொம்ப துள்றான்.
மேட்டர் கொஞ்சம் ஆற போடுங்க.
இல்ல, இந்த விஷயத்த உன் மச்சான் கிட்ட சொல்லிட போறாயா?
நீங்க ஃப்ரீயா இருங்க, ஏதாவது ஒரு மேட்டர்ல மாட்டி விட்டு வேலை விட்டு தூக்கிட மாட்டேன்.
முகூர்த்தத்துக்கு நாழி ஆயிடுச்சு.
உன்னை என்ன பண்ற?
எனக்கு கல்யாணம் வச்சிருக்காங்கடா.
ஒண்ணு.
Hello mister, do you want lift?
அது
பொண்ணு வந்துச்சு, புது வண்டியில பொண்ணு வந்துச்சு, மாப்பிள்ள பொண்ணு வந்துச்சு, நீ கல்யாணத்துக்கு ரெடியா?
உங்களை நான் வேணா டிராப் பண்ணட்டுமா?
இல்ல வேண்டாம் மேடம், நீங்க போயிட்டு வாங்க.
It's okay.
ஏய் ஏய்
முகத்து நேரம் வச்சு கிளம்பு கிளம்பு.
ஏய் தப்பிச்சேன்டா. ஏய் கோவிந்த், என்ன இந்த பக்கம்?
ஹாய்டா. அம்மா ஏன் பேய் எறிஞ்ச மாதிரி இருக்க?
நல்ல வேலை நீ வந்த. ஷபா, நீ என்ன காஃபி ஷாப்ல டிராப் பண்ண.
காஃபி ஷாப்பா? எதுக்குடா?
ஏய் அதெல்லாம் பேச இப்ப நேரம் இல்ல, என் ஆள் அங்க வெயிட் பண்றா, நீ கிளம்பு.
டேய் என்னடா?
எடு எடு. ம்.
டேய் நான் அந்த பக்கம் போலடா, அர்ஜென்ட் ஆபீஸ்க்கு போறேன்டா.
டேய் கொஞ்சம் சீக்கிரம் போடா, ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சுடா. பேசாம போ.
சரி சரி விட்டுட்டு போறேன். முதல்ல உனக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்கணும்டா.